அது பழுத்த மரம் தான் கல்லடி போடும், அவ்வளோதான் விஷயம். இது இதை விட வேற என்ன சொல்ல முடியும்? இன்னொரு கட்சியினுடைய விவகாரங்களில், உட்கட்சி விவகாரங்களில் எந்த கட்சியுமே தலையிட முடியாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. உட்கட்சி விவகாரங்களில் நாங்கள் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. பல அமைச்சர்களை, எம்பிக்களை நான் பார்க்குறேன். திமுக திருமாவளவனோட சந்திக்கிறேன். ஏன் சந்திச்சிங்கன்னு கேட்க முடியுமா சார்? சந்திப்பது என்பதெல்லாம் தவறே கிடையாது சார். யாரை வேணாலும் சந்திக்கலாம் சார். நமக்கு எவ்வளோ நண்பர்கள் இருக்கிறார்கள்.
கொஸ்டின் சார், இந்த ஏடிஎம்கேக்குள்ள நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் பிஜேபி தான் பின்ன பின்புலத்தில் இருக்குது அப்படிங்கிறத அந்த தாட்டை எப்படி நீங்கள்?
அது பழுத்த மரம் தான் கல்லடி போடும், அவ்வளோதான் விஷயம். இது இதை விட வேற என்ன சொல்ல முடியும்? இன்னொரு கட்சியினுடைய விவகாரங்களில், உட்கட்சி விவகாரங்களில் எந்த கட்சியுமே தலையிட முடியாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. எங்கள் கட்சியில் என்ன பிரச்சனை, எனக்கு ரமேஷ்குமாருக்கு என்ன பிரச்சனைன்னு யாருக்கு தெரியும்? எங்கள் ரெண்டு பேருக்கு தான் தெரியும். இன்னொருத்தர் வந்து எப்படி எங்களை சமாதானப்படுத்த முடியும்? முடியாது. நாங்களாக தீர்த்துக்கிட்டால் தான் உண்டு, இல்லை எங்கள் கட்சியில் இருக்கிறவங்க தீர்த்துக்கிட்டால் தான் உண்டு. அந்த மாதிரி உட்கட்சி விவகாரங்களில் நாங்கள் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. யாராவது அப்படி சொன்னால் அது தவறானது
ஆர்எஸ்எஸ் வந்துட்டு பிஜே அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரங்களை வந்து தலையிட்டு அறிவுரை சொல்றது வந்து தவறு இல்லை அப்படின்னு சொல்லி எல் முருகன் சொல்றாரு.
சார். அதாவது நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் வருதுங்க. என்னன்னு ஜட்ஜுக்கிட்ட போய் சொல்கிறாங்க, ஐயா என்னை அடிச்சிட்டார் இவர் அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. ஜட்ஜ் என்ன கேட்பார்? ஏன் அடிச்சிங்கன்னு கேட்பாரா இல்லையா? அவ்வளோதான் சார். அதுக்காக ஜட்ஜு அடிச்சுட்டாருன்னு சொல்லலை, ஏன் அடிச்சிங்கன்னு கேட்பார். அவன் சொன்னதுனால ஐயா நான் அடிக்கிறேன், அப்படியே அடிக்கலையா, இவ்வளோதாங்க விஷயம். அது மாதிரி ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது, ஆர்எஸ்எஸ் வந்து இந்த மாதிரிலாம் தலையிடுதாமே அப்படின்னா, சார் இது வேண்டும் என்றே திட்டமிட்ட ரீதியில் கேட்கப்படுகிற கேள்விகளுக்கு சில பதில்கள் சொல்லித்தான் தீர வேண்டும். அப்போ நீங்கள் வந்து கேட்கிற கேள்விக்கான பதிலாகத்தான் அதை பார்க்க வேண்டுமே தவிர, இப்பொழுது நீங்கள் கேட்ட நீங்கள் கேட்டது ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக என்ன கே கேட்குறீங்க. இப்படி திரு எல்முருகன் அவர்கள் சொல்லிவிட்டாரே, ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரே, எல்முருகன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல. நீங்கள் அந்த கேள்வியும் கேட்டுட்டு அதுக்கு உண்டான பதிலை சொல்லியிருந்தீங்கன்னா அவர் சொன்னதில் இருக்கக்கூடிய பொருள் உங்களுக்கு புரிந்திருக்கும்.
உட்கட்சி விவகாரங்கள்ல பிஜேபி தலையிடாது, தலையிடுறதுக்கு என்ன ஒரு சாத்தியம் இல்லைன்ற மாதிரி வந்து சொல்றீங்க. அப்ப நீக்கப்பட்ட அதிமுகல நீக்கப்பட்ட ஒருத்தர் வந்துட்டு நேத்து போய் அமித்ஷா நேத்து போனாரு, கோயிலுக்கு போறேன்ட்டு போனார், ஹரித்வாருக்கு போறேன்னு. நைட்டு போய் அமித்ஷாவை சந்திச்சிருக்காரு. இன்னைக்கு வந்துட்டு பேட்டியும் கொடுக்குறாரு, நான் சந்திச்சேன், எங்களுடைய கட்சிகள் எல்லாம் ஒண்ணு சேர்த்ததுக்கு உண்டான விவரங்கள் எல்லாம் அமித்ஷாட்ட சொன்னேன்றாரு. இவர் எதுக்கு சார் பிஜேபி தலைவர்கிட்ட போய் பேசணும், அதிமுக தலைவர்?
இல்லை, நான் என்ன கேட்குறேன், இப்போ நான் வரும்பொழுது ஒரு முக்கியமான ஒரு அரசியல் கட்சி தலைவரோடு தான் ட்ராவல் பண்ணி வந்தேன். நான் தின நான் வந்து குறைந்தது மாதம் ஒரு ஐந்து முறையாவது டெல்லி பயணம் செய்கிறேன், வேறு ஒரு வேறு அலுவலக க காரணங்களுக்காக. பல அமைச்சர்களை, எம்பிக்களை நான் பார்க்குறேன், திமுக திருமாவளவனோட சந்திக்கிறேன். ஏன் சந்திச்சிங்கன்னு கேட்க முடியுமா சார்? சந்திப்பது என்பதெல்லாம் தவறே கிடையாது சார். யாரை வேணாலும் சந்திக்கலாம் சார். ஏன் நமக்கு எவ்வளோ நண்பர்கள் இருக்கிறார்கள். அந்த காலம்லாம் மலையேறி போயிடுச்சு. இன்னொரு கட்சியை சேர்ந்த இன்னொரு கட்சி பார்க்கக்கூடாது அப்படின்றது. நான் சொல்வது அவர்களுடைய உட்கட்சி விவகாரங்களில் நாங்கள் தலையிட மாட்டோம். திரு செங்கோட்டையன் அவர்களை இன்றைக்கி நான் பார்த்தா கூட நான் பேசுவேன், அதில் என்ன தவறு என்ன இருக்குது? யாரும் சி இது இது வந்து இது முழுக்க முழுக்க ஆக்கப்பூர்வமான விஷயங்களை விட்டுவிட்டு நாம் வந்து பரபரப்புக்கான ஒரு செய்திகளாகவே கடந்த சில ஆண்டுகளாக நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோமோ என்கிற ஐயம் எனக்கு எனக்குள்ளே எழுந்து கொண்டிருக்கிறது. யார் வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் பார்க்கலாம், தவறில்லை. Thank you. வாங்க.